கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டு உங்கள் வாழ்க்கையில மனமகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த புதிய ஆண்டு உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய ஆண்டு தேவனுடைய கண்களில் கிருபை பெற்றவர்களாக நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் மன்றாடுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு புதிய ஆண்டுக்குள்ளும் பிரவேசிக்கும் பொழுது நமது இருதயமானது கர்த்தருக்குள் களி கூறுகிறது. ஒவ்வொரு புதிய ஆண்டை சந்திக்கும் பொழுதும் நமக்குள்ளே புதிய எதிர்பார்ப்புகள் வருகிறது. ஆகவே தேவன் சொல்லுகிறார், தாகமுள்ளவன் மேல தண்ணீரை ஊற்றுவேன். ஆம் பிரியமானவர்களே, அந்த வசனத்தின்படி இந்த புதிய ஆண்டிலே நன்மைகளை, கிருபைகளை, ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை, நல்ல சரீர சுகத்தை எதிர்பார்த்து வந்திருக்கிற உங்களுக்கு அவர் நன்மையும் கிருபையும் பாராட்டுவாராக. பாருங்கள், இந்த புதிய ஆண்டுக்காக தேவ சமூகத்தில் நான் ஜெபித்த பொழுது கர்த்தர் எனக்கு, நம்முடைய ஊழியங்களுக்கு, ஆமென், வாக்குத்தத்தமாக கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் கடைசி அந்த வரியை பாருங்கள். வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒவ்வொரு வருடமும் நமக்கு தருகிற வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகளாய் இருக்கிறது. நமக்கு என்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தங்களின்படியே அவர் நம்மை நடத்துகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த புதிய ஆண்டிலும் பாருங்கள், தேவன் சொல்லுகிற நல்ல வார்த்தையானது, நீ வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். வற்றாத நீரூற்று என்றால் என்ன? ஒருவேளை நான் இருக்கிற இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வற்றாத ஜீவ நதி என்று தாமிரபரணியை குறித்து சொல்லுவாங்க. எதற்காக அப்படி சொல்றாங்கன்னா, வருடம் முழுவதும் அந்த ஆற்றில் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை கோடை காலம், மழைக்காலம் என்று வித்தியாசமே இல்லாம வருடம் முழுவதும் அந்த ஆற்றில் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் அதற்கு பெயர் வற்றாத ஜீவநதி. இன்னைக்கு தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அல்லேலூயா. அப்படியானால் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சமாதானம் குறைவில்லாதவர்களாய் இருப்பீர்கள்.
உங்கள் தேவைகள் குறைவில்லாதபடி உங்களுக்கு சந்திக்கப்படும். கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமான துணையாக இருந்து அவர் உங்களை கரம் பிடித்து ஆசீர்வாதமான பாதையில நடத்துவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசத்திற்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்கும் மிக பெரிய நெருங்கின ஒரு தொடர்பு உண்டு. ஒரு நாளும் உங்க வாழ்க்கையில நீங்க அதை மறந்து விடக்கூடாது. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், பல தேவ பிள்ளைகளை நான் பார்க்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், கண்ணீரின் பாதைகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், இவைகளை பார்த்து மனம் உடைந்து விடுகிறார்கள். அவைகளை பார்த்து தங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து விடுகிறார்கள். எப்பொழுது தேவ சமூகத்திற்கு வந்தாலும் புலம்பலோடு வருகிறவர்களை பார்க்கிறேன், அங்கலாய்ப்போடு வருகிறவர்களை பார்க்கிறேன், ஒருவேளை அழுது கொண்டே ஜெபிக்கிறவர்களை பார்க்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அழுது கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கிறதை நான் குறை சொல்ல வரவில்லை. ஆனால் தேவனிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. நம்முடைய வேதம் அதை மிக திட்டமாய் சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். அப்படியானால் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறதே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அடுத்தது, நமது ஜெபங்களுக்கெல்லாம் அவர் பதில் கொடுப்பதற்கு ஏதுவாக கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருக்கணும். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, ஊழியத்தின் பாதையில் எனக்கு ஒரு அண்ணனை தெரியும். பாருங்க, அவங்க சிறு வயதிலிருந்தே நல்ல சண்டே கிளாஸ் மினிஸ்ட்ரி எடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு வளர்ந்து வாலிபனாகும் பொழுது வாலிபர் கூட்டங்களை நடத்த ஆரம்பித்தாங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஊழியத்தின் ஸ்தாபனத்துல இருந்து கர்த்தருக்கென்று சொல்லி குடும்பமா ஊழியம் செய்துட்டு இருக்கிறாங்க. அந்த அண்ணனை கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமா எனக்கு தெரியும். இந்த 35 வருஷமா அந்த அண்ணனிடத்தில் நான் பார்த்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் சந்தோஷமா சிரிச்சு பேசுவாங்க. எப்பொழுதும் அவங்க இருதயமும் அவங்க முகமும் பிரகாசமா இருக்கும். ஒரு விஷயம் நான் அவங்கள பார்த்து கேட்டேன், அண்ணே உங்களுக்கு கஷ்டமே இல்லையா? உங்களுக்கு தேவைகளே இல்லையா? இல்லை உங்க வாழ்க்கையில பிரச்சனையே இல்லையா? எப்பொழுது பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவரிடத்துல நான் கேட்ட பொழுது அவர் என்னிடத்துல சொன்னாரு, தம்பி சரி, இன்னைக்கு எனக்கு ஒரு 5000 ரூபாய் தேவை இருக்கு. அந்த தேவை எனக்கு சந்திக்கப்படலை. நான் கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருந்தேன்னா அந்த தேவை சந்திக்கப்படுமான்னு கேட்டார்.
இல்ல, நிச்சயமா சொல்ல முடியாது. அப்போ அவர் கேட்டாரு, நான் கவலைப்படுகிறதினால், நான் அழுகிறதினால், நான் துக்கத்தோடு இருக்கிறதினால் ஒருவேளை சந்திக்கப்படாத என்னுடைய தேவை சந்திக்கப்படும் என்று சொன்னால் நான் துக்கமா இருக்கிறதுல அர்த்தமா இருக்கு. ஆனா நான் துக்கமா இருக்கிறதுனாலும் என் தேவைகள் சந்திக்கப்படாது அப்படின்னு சொன்னா நான் எதுக்கு துக்கமா இருக்கணும்? ஏற்கனவே என் தேவை சந்திக்கப்படலை, அதுல மன கஷ்டம், மன கஷ்டத்துல நான் அழுது கொண்டிருப்பேன் என்று சொன்னால் அந்த துக்கம் அதிகரிக்குமே ஒழிய துக்கம் குறைந்து போகாது. அதனால நான் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பேன். நான் சந்தோஷமா இருக்கிறதுனால என் தேவைகளை கிருபையாய் கர்த்தர் சந்திக்கிறார் அப்படின்னார். உண்மையில சொல்றேன், அன்னைக்கு நான் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டேன். என்ன தெரியுமா? நம்மிடத்துல பணம் இருக்கிறதோ இல்லையோ, நம்முடைய சரீரத்துல சுகம் இருக்கிறதோ இல்லையோ, நம்முடைய குடும்பத்துல சமாதானம் இருக்கிறதோ இல்லையோ, நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்கிற ஒரு சத்தியத்தை நான் கற்றுக்கொண்டேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனை அறிந்திருக்கிற தேவ பிள்ளைகளிடத்துல காணப்படாத ஒரு சுபாவம் என்ன தெரியுமா? கையில பணம் இருந்தா சந்தோஷமா இருப்பாங்க, கையில ஒண்ணும் இல்லைன்னா துக்கமா இருப்பாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. வீட்டுல கணவன் மனைவிக்கு இடையில சண்டை இல்லைன்னா சந்தோஷமா இருப்பாங்க. வீட்டுல கணவன் மனைவிக்கு இடையில ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா உடனே துக்கத்தோடு இருப்பாங்க. அதாவது தேவனை அறியாத புறஜாதி ஜனங்கள் எப்படி வாழ்கிறார்களோ அப்படித்தான் தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நம்முடைய வாழ்க்கையும் காணப்படுகிறது என்று சொன்னால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கிறது? பிரியமானவர்களே, நீங்களும் நானும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நீங்களும் நானும் தேவனால் அன்பு கூறப்பட்டவர்கள், நீங்களும் நானும் தேவனால் அழைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்படியானால் நமக்குள்ளே ஜீவனுள்ள தேவனுடைய கர்த்தரின் ஆவி இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஜீவனுள்ள தேவனுடைய கர்த்தரின் ஆவி நமக்குள்ள இருக்கும் பொழுது நீங்களும் நானும் சந்தோஷமா இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் மனமகிழ்ச்சியா இருக்கணும். வேதவசனம் திட்டமா சொல்லுது, ஆமென், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருங்கள். அது நமக்கு ஒரு பலன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் இன்றைக்கு தேவன் சொன்ன அந்த வார்த்தைகளை கவனிச்சு பாருங்க. நீ வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அதாவது முதல்ல தேவ பிள்ளைகளுக்கு என்ன வேணும் தெரியுமா? ஒரு நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும். நான் தேவ சமூகத்துல காத்திருந்தேன், நான் தேவனுக்கு இன்னும் காத்திருக்கிறேன், நான் தேவ சமூகத்துல ஜெபித்தேன், ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், அவர் என்னை நம்ப பண்ணினார். எப்படி நம்ப பண்ணினார்? நான் ஜெபித்துக் கொண்டிருந்தேன், எனக்கு அவர் தம்முடைய வார்த்தையை கொடுத்தார். மகனே பயப்படாதே, இந்த வருஷத்துல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். எப்படி ஆசீர்வாதமாய் இருப்பாய்? வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய்.
இந்த செய்தியை ஆயத்தப்படுத்துறதுக்கு முன்பு கொஞ்ச நேரம் நான் ஜெபத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போ என் உள்ளத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை வச்சாங்க. என்ன தெரியுமா? அடிக்கடியா இந்த பாட்டை நீ பாடு. வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். நல்லா கவனிங்க, இந்த பாடலை நான் பாட ஆரம்பிச்சேன் பாருங்க, அந்த இருதயத்தில் இருக்கிற சில துக்கங்கள் அப்படி கலண்டு போனது. இந்த டிசம்பர் மாதத்துல கிறிஸ்துமஸ் பண்டிகையோடு கூட கொஞ்சம் நெருக்கத்தில் இருந்தேன், சில தேவைகள் சந்திக்கப்படாம இருந்தேன். ஆனாலும் யாரிடத்திலும் எந்த காரியத்தையும் சொல்லக்கூடாது, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். I am a man of God. நான் ஒரு தேவ மனுஷனா இருக்கிறேன், நான் ஜெபிக்கிறவனா இருக்கிறேன், ஜனங்களை ஆசீர்வதிக்கிறவனா இருக்கிறேன். என் வாழ்க்கையில சில குறைவுகள், என் வாழ்க்கையில சில தேவைகள் சந்திக்கப்படாம இருக்கிறது. அதுக்காக நான் சோர்ந்து போயிடக்கூடாது, அதுக்காக நான் கவலைப்பட்டுறக்கூடாது. தேவ சமூகத்துல ஆமென் மனமகிழ்ச்சியா இருக்கணும், திட நம்பிக்கையா இருக்கணும்னு சொல்லி என்னை நானே தேவனுக்குள்ள திடப்படுத்தி கொண்டு, ஆமென், யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், நீ பார்த்துக் கொள்வீர் அப்படின்னு உண்மையை சொல்றேன். அமைதலா இருந்தேங்க. அழகா நடத்தினார், அழகா நடத்தினார். நிறைய தேவைகள் சந்திக்கப்படாம குறைவுகளோடு இருந்தேன். ஆனா கடன் இல்லாம நடத்தினார். ஒவ்வொரு நாளும் அற்புதமா நடத்தினார். அதை நினைச்சு பார்க்கிறேன். அப்படியானால் இந்த வருஷத்துக்கு இந்த தேவன் கொடுத்த இந்த வாக்குத்தத்தம் எத்தனை உண்மையானது, எத்தனை சத்தியமானது. தேவனுடைய வார்த்தை தரையிலே விழாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு, உங்க வாழ்க்கையில நீங்க மனமகிழ்ச்சியா இருப்பதற்கு, உங்க வாழ்க்கையில நீங்கள் கர்த்தரால் போஷிக்கப்படுவதற்கு நல்லா கர்த்தரை பாடி துதிங்க. ஆம் பிரியமானவர்களே, உண்மையான ஒரு தேவ மனுஷன் பாடுகிறார் பாருங்க. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, போராட சோர்ந்து போகாதே. அப்படியானால் நமது வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதுக்கு சோர்ந்து போகக்கூடாது. உற்சாகமான ஆவி நம்மளை தாங்கிறதுக்கு மன்றாடணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகள் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க தேவனிடத்துல ஒரு நம்பிக்கை வைங்க. என் கர்த்தர், நான் ஆராதிக்கிறவர், நான் நம்புகிறவர், என் கோட்டை, என் அடைக்கலம், என் துருகம், நான் நம்பி இருக்கிறவர் எனக்கு சொல்றாரு, நீ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அந்த வார்த்தையை விசுவாசித்து பாடுங்க, அந்த வார்த்தையை விசுவாசித்து தியானம் பண்ணுங்க, அந்த வார்த்தையை விசுவாசித்து அறிக்கை பண்ணுங்க. உண்மையாகவே உங்க வாழ்க்கையில நீங்க வற்றாத நீரூற்றை போல் இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். வற்றாத நீரூற்றை போல் இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். உதாரணமா பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்து தேசத்திலிருந்து கானானுக்கு நடத்தி கொண்டு வருகிறார். வழிக்கு பையையோ ஜாமானையோ அவங்க எடுத்துட்டு வரல. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவ சமூகத்துல தங்களை அர்ப்பணித்து கர்த்தருடைய சமூகத்தை பின்பற்றி அவங்க நடந்துட்டு வராங்க. காலையில சாப்பாடு கொடுக்கிறார், மத்தியானம் சாப்பாடு கொடுக்கிறார், ராத்திரி சாப்பாடு கொடுக்கிறார். 3 நேரமும் அழகா தேவன் ஆகாரம் கொடுக்கிறார், குடிக்க தண்ணி கொடுக்கிறார், சாப்பிட இறைச்சி கொடுக்கிறார். பாருங்க, கோழி தன் குஞ்சைகளை செட்டைகளுக்குள்ள கூட்டி சேர்த்து கொள்கிறது போல கர்த்தர் அந்த தம்முடைய ஜனங்களை அழகா பாதுகாப்பா நடத்திட்டு வர்றார். சத்துரு கையில ஒப்பு கொடுக்கல, இவர்களுக்கு முன்பு வாசல்கள் பூட்டப்படலை, இவர்களுக்கு முன்பு செங்கடல்கள் ரெண்டா பிளக்கிறது, யோர்தான் பின்னிட்டு திரும்புகிறது, எரிகோ கோட்டை விழுகிறது. கவனிச்சு பாருங்க, என்னென்ன தடைகள் வாழ்க்கையில இருந்ததோ எல்லா தடைகளையும் கடந்து போகிறதற்கு கர்த்தர் கிருபை கொடுத்தார். அதாவது கர்த்தர் நடத்தினார் அப்படின்னு உடனே பிரச்சனை வராம இல்லை, தடைகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, அவிசுவாசம் வந்தது, கண்ணீரின் பள்ளத்தாக்கெல்லாம் காணப்பட்டுச்சு. ஆனா அவர்கள் கர்த்தரை நம்பி பின்பற்ற ஆரம்பித்ததினால் தேவன் அவர்களுக்கு முன்பாக வழிகளை ஆயத்தப்படுத்தி கொண்டே சென்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலதான் நான் திட்டமா சொல்றேன், 40 வருஷம் வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தரால போஷிக்க முடியும் அப்படின்னா, 40 வருஷம் வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தரால் பாதுகாக்க முடியும்னா, 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்துல ஒருவேளை எந்த வேலையும் செய்யாதபடிக்கு தம்மை பின்பற்றுகிற ஒரு அனுபவத்தை கொடுத்து நடத்தி ஆசீர்வதிக்க முடியும் என்றால் அந்த தேவனுக்கு இதுவும் லேசான காரியம். நீங்க வற்றாத நீரூற்றை போல இருப்பீங்க. ஒரு பழமொழி சொல்றேன், இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்லுவாங்க, தெரியுமா? நான் கல்லூரி படிக்கும்போது என் கூட சில நண்பர்கள் படித்தாங்க. அவங்கெல்லாம் டோனர், பிளட் டோனராக இருந்தாங்க, பிளட் டொனேட் பண்ணுவாங்க. அப்போது எனக்கும் கூட ஆசை, நான் ஒரு டைம் பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு என் பேரை பதிஞ்சிட்டேன். ஆனால் வீட்டில் வந்தேன்னா எங்கள் அப்பாவும் அம்மாவும் ஒரு பக்கம் பயங்கரமாக திட்டுறாங்க, இன்னொரு பக்கம் எங்கள் அம்மா அழுதுட்டு இருக்காங்க, ஐயா வேண்டாம் ஐயா, நீனே ஒல்லியா இருக்க ஐயா, ரத்தம் கொடுத்துறாத ஐயான்னு. உண்மையில சொல்கிறேன், ரத்தம் கொடுக்காம இருந்த என்னை விட ரத்தம் கொடுத்த என் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பிரிஸ்காக இருந்தாங்க. என்ன அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஓ நம்ம ரத்தம் கொடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடும்போது நல்ல ரத்தம் ஊறிடுது, புது ரத்தம் வருகிறது அப்படின்னு. உண்மையில சொல்கிறேன், இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நன்மை குறையில்லாமல் சரீரத்தில் நல்ல புஷ்டியா பலனா ஆரோக்கியமாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அப்போ பாருங்க, ஒரு காரியத்தை தேவனுக்காக செய்யும் பொழுது தேவன் அங்கு மகிமையான ஒரு கிரியை செய்கிறார். அப்ப வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய்னா ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை திருப்தியாக்கி நடத்துவார். நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. சந்தேகப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, அவிசுவாசப்படக்கூடாது, அழுதுகிட்டு இருக்கக்கூடாது, புலம்பக்கூடாது. நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார், நம்மை காண்கிறவர் இருக்கிறார், நம்மை விசாரிக்கிறவர் இருக்கிறார். ஆகவே அழகா வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காத. அப்ப கவனிங்க, இந்த வார்த்தையை சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, வற்றாத நீரூற்றை போல இருப்பாயின்னு சொன்னீரே ஆண்டவரே, என் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாயின்னு சொன்னீங்களா ஆண்டவரே, என் தேவைகளை சந்திங்க, என்னை திருப்தியாக்குங்க. நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, நல்லா கர்த்தரை பாடி துதிச்சு பாருங்க, அற்புதமா நடத்துவார். அல்லேலூயா. எதுக்கு சொல்றேன்னா, இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஜெபிச்சு முடிச்சிட்டு கவலையோடு உட்கார்ந்துருக்காங்க. ஜெபிக்கிறாங்க, ஜெபிச்சு முடித்துட்டு அவிசுவாசத்தோடு இருக்கிறாங்க. ஜெபிக்கிறாங்க, ஜெபித்து முடிச்சிட்டு நம்பிக்கை இல்லாதவர்களை போல புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, ஃபாதர் பெர்க்மான்ஸ் அழகப்பாரு, நமக்கு ஒரு தகப்பன் உண்டு, அவர்தான் தேவன். அப்படியானால் நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறாருங்கிறத நீங்க நினைக்கும் போது கவலைப்படாம இருப்பீங்க. அவர் உங்களை வற்றாத நீரூற்றை போல என்ன பண்ணுவார்? மாற்றுவார், ஆசீர்வதிப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் பிரசங்கிக்கிற அந்த வார்த்தைகள் உங்களை பலப்படுத்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களை கர்த்தருக்குள் ஊன்ற கட்டும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எப்படி தெரியுமா? யாக்கோபு பாருங்க, சமாதானம் இல்லாதவனா தேவ சமூகத்துல கடந்து போராடி ஜெபிக்கிறான். பொழுது விடிஞ்சிட்டுனா எங்க அண்ணனை பார்க்கணும், அண்ணனை பார்க்கிற தைரியம் இல்லை, எங்க அண்ணனை நான் ஏமாத்திட்டு வந்திருக்கிறேன், அதனால அவன் கொலவெறியில பழி வாங்குறதுக்கு காத்திருக்கிறான். ஐயோ, இப்ப நான் மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் வருகிறேனே, என் ஆஸ்தி சம்பாத்தியம் எல்லாற்றையும் என் குடும்பத்தெல்லாம் அண்ணன் அழிச்சிருவானோ பயப்படுறான். பாருங்க, தேவ சமூகத்துல போய் போராடி கண்ணீரோடு அவன் ஜெபிக்கும் பொழுது அங்கே கர்த்தர் அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நீ உன் பேரு யாக்கோபு இல்லை, நீ இஸ்ரவேல். நீ கர்த்தருடைய கண்கள்ல உனக்கு கிருபை கிடைச்சது. பாருங்க, ஆஃப்டர் that, அதற்கு பிறகு யாக்கோபு சந்தோஷமும் தைரியம் உள்ளவனா இருக்கிறான். அவங்க அண்ணனை போய் சந்திக்கும் பொழுது பாருங்க, தேவன் அங்க ஒரு சமாதானத்தை கட்டளையிடுகிறார். தேவன் அங்க ஒரு சந்தோஷத்தை கட்டளையிடுகிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க, நம்பிக்கையோடு காத்திருங்க, நம்பிக்கையோடு நீங்க கர்த்தரை நல்லா பாடி துதிங்க. இந்த வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்.
நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பீங்க. வற்றாத நீரூற்றுன்னா உங்கள் சரீரத்திலையும் ஒரு தெய்வீக சுகத்தை தருவார். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் குடும்ப வாழ்க்கையில ஒரு தெய்வீக சமாதானத்தை தருவார். உங்கள் கையின் பிரயாசத்துல போதுமான அளவுக்கு திருப்தியான நன்மைகளை தருவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வாழ்ந்திருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை விசுவாசித்து பிடித்துக் கொள்ளுங்க. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையான ஒரு வார்த்தையை தந்தீர் ஆண்டவரே, வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். ஆண்டவரே, உமது வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். உம்முடைய கிருபையுள்ள கரத்துல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தந்து நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. எஜமானனே, உங்க முகத்தை உம்முடைய பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணும். எஜமானனே, உமது அன்பை விளங்க பண்ணும். எஜமானனே, உமது இரக்கத்தை காண்பித்தருளும். இப்பொழுதும் எங்கள் தேவனே, உமது பிள்ளைகள் இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கையில வற்றாத நீரூற்றை போன்ற ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. வளமிக்க தோட்டத்தை போன்ற ஒரு நன்மைகளை கட்டளையிடுவீராக. உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், அவர்கள் மகிழ்ந்திருக்கட்டும், அவர்கள் கர்த்தருக்குள் தங்களை திடப்படுத்திக் கொள்ளட்டும், அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு மேன்மையை சுதந்திரிக்கட்டும். எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய பலத்த கரத்துல தருகிறேன். இந்த வருஷத்தில் அவர்கள் காரியங்கள் வாய்க்கட்டும் அப்பா. இந்த வருஷத்தில் அவர்கள் பிள்ளைகள் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவார்களாக. இந்த வருஷத்தில் அவர்கள் குடும்பங்களிலே நல்ல வீடுகள் கட்டப்பட, கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட, குடும்ப வாழ்க்கையில சமாதானமும் சந்தோஷம் உண்டாக, சரீரத்தில் நல்ல தெய்வீக சுகம் விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாக நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற உமது பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உமக்கு காத்திருக்கிற உமது பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில கர்த்தர் விளக்கேற்றி நன்மையினால் கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்ட வேண்டுமா. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க வற்றாத நீரூற்றை போல இருப்பீங்க. God bless you.